ஹாய் வியூவர்ஸ், இது நமக்கு வந்து ஒரு அருமையான விற்பனை பதிவு. நல்ல அருமையான இடம். இது வந்து கருங்கல் மாரத்தான் மற்ற இது எருதூரோட ரோடு, அதில் குன்னம்பாறை, குன்னம்பாறையிலேருந்து மெயின்லேருந்து கரெக்டாக ஒரு முப்பது மீட்டர் இடத்துல வந்து அருமையான இடம். ஒரு முப்பத்தஞ்சு சென்ட் இடம் விலைக்கு வந்திருக்கு. பாருங்கள், ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு நூறு நூற்றி முப்பது அடிக்கிட்ட வரும் ஃப்ரண்டேஜ். ரோடு தான், பாதை ஒரு பதினஞ்சு அடி வீதியுள்ள பாதை. அருமையான இடம் பாருங்க. நாலு பக்கம் மதில் சுவர் கட்டியிருக்கு. இது நம்ம இடத்தோட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ். பெரிய கேட்டு போட்டிருக்காங்க. உள்ள வாழை விவசாயம் பண்ணுறாங்க. அருமையான இடம். பில்டிங் கட்டலாம், பிளாட்டு போடலாம். அப்புறம் வந்து நம்ம விவசாயம்ல மட்டும் பயன்படுத்திக்கலாம். ஆல்ரெடி விவசாயம் தான் இருக்குது. நல்ல அருமையான இடம். நல்ல தண்ணி வசதி, சாலை வசதி எல்லாம் உண்டு. நாலு பக்கம் அதில் சொல்லிருக்கு. தேவைப்படுவர் காண்டாக்ட் பண்ணுங்கள்.